விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வது பலருக்கும் பிடித்தமான ஒரு விஷயம். இப்படி நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கும் உங்களுடைய ராசிக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அப்படி எந்த ராசிக்காரர்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கு பணத்தை அதிகம் செலவிடுகிறார்கள், விலையுயர்ந்த பொருட்களை அடிக்கடி வாங்க பணத்தை செலவழிக்கும் ராசிகள் யார் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவதா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாகசக்காரர்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் அதிகமாக யோசிக்காமல் அந்த விஷயத்தை செய்ய விரும்புபவர்கள். இவர்கள் எப்பொழுதுமே அதிக உற்சாகமாக இருக்க விரும்புவார்கள். அதனால இவங்க அடிக்கடி ஆடம்பரமான ஆடைகளை வாங்கி மகிழ்வாங்க. அதுபோல நீண்ட நெடுந்தொலைவு பயணங்கள் செய்வதற்கும் இவங்க விரும்புவாங்க. இந்த பயணம் செய்யும் பொழுது மிகவும் ஆடம்பரமா இருக்க விரும்புவாங்க. அதுக்கப்புறமா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மிகவும் கவனமா இருப்பாங்க. இவங்க மிகப்பெரிய விருந்துகள்ல தங்களை மிக முக்கியமானவர்களாக காட்டிக்கொள்வதற்காக அதிக அளவு பணத்தை செலவிடுவாங்க. இவர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை பிறர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிக விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கி பிறருக்கு காட்டும்படி நடந்து கொள்வார்கள். அதுக்கப்புறமா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நல்ல ரசனை மிக்கவங்க. இவங்க நல்ல அழகாக இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் விரும்பி வாங்குவாங்க. இவங்க நல்ல ஆடம்பரமான இரவு உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. அதுபோல இவங்க எப்போதுமே தங்களுடைய வீடை நல்லா அழகா வைக்க விரும்புவாங்க. இப்படி அழகா வைப்பதற்கு அதிக அளவு பணத்தை செலவிடுவாங்க. அதுக்கப்புறமா விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க அதிகம் உணர்ச்சி வசப்படுபவர்கள். இவங்க தங்களை சக்தி வாய்ந்தவர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும் மிக சிறப்பு வாய்ந்தவர்களாக காட்டிக்கொள்வதற்காகவும் பல விஷயங்களை விரும்பி வாங்குவாங்க. மிக முக்கியமா இவங்க கார், வாசனை திரவியங்கள் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை பிறர் தெரியும் வண்ணம் காட்டிக்கொள்வதற்காக வாங்கிக் கொள்வாங்க. அதுக்கப்புறமா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே புதிய அனுபவங்களை எல்லாம் தேடுபவர்கள். இவங்க பயணங்கள் அதிகம் செய்ய விரும்புவாங்க. அதுபோல எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை அதிகமா வாங்க விரும்புவாங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை இவங்க வாங்குவதற்கு பணம் செலவழிப்பதற்கும் அதிகமா யோசிக்க மாட்டாங்க. ஒரு பொருளை பார்த்தா உடனடியாக அதை வாங்குவதற்கு விரும்புவாங்க. அதுவும் நல்ல தரமான விலையுயர்ந்த பொருளை பார்த்து வாங்குவாங்க. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. இதனால இவங்க அவங்க பண்ணக்கூடிய விஷயத்துல கிடைக்கக்கூடிய வெற்றியை வெளியே காட்ட விரும்புவாங்க. இதனால அதிக ஆடம்பரமான ஆடைகளை வாங்க விரும்புவாங்க. அதுபோல விலையுயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களையும் வாங்க விரும்புவாங்க. இதுக்காக அவங்க அதிக அளவு பணத்தை செலவிடுவாங்க.